Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த பரிகாரம் அதை பற்றி பார்ப்போம். பரிகாரம் அதாவது எது சரியான பரிகாரம்? அதாவது நமக்கு சின்ன கஷ்டம் வந்தாச்சுன்னா இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, நேராக ஜாதகம் கொண்டு ஜோசியர்கிட்ட போயிடுறாங்க. இப்படி பிரச்சனை என்னமோ அவர் சால்வ் பண்ணி விட்டுருவோம், அவருடைய பரிகாரம் சொல்வார், அது செய்தால் நம்முடைய ப்ராப்ளம் தீர்ந்து விடும் என்று நம்பிக்கையோடு போகிறார்கள் ஜோசியர்கிட்ட. ஜோசியர் பார்த்துட்டு உன்னுடைய ஜாதகத்தில் இந்த தோஷம் இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும், நீ இந்த பரிகாரம் செய். ஒன்று மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், தோஷம் என்பது எல்லா ஜாதகத்திலும் இருக்கும். உங்களுக்கு ஜோசியர் சொல்கிறாரு ஜோசியம், அவர் ஜாதகம் பார்த்தா அதிலே இருக்கும். அதனால் அவர்கிட்ட போகிறது, அவர் பரிகாரம் சொல்லுவார், இவர் வந்து செய்வார், பரிகாரம் ஜோசியர் சொல்லிட்டாருன்னு இவர் செய்வார். கடைசியில் என்ன ஆகுன்னா எதுவுமே நடக்காது. கடைசியில் கோடியில் ஒருத்தர் நடக்கும். அப்படி நான் நடக்காதுன்னு சொல்லலை. அதனால் என்ன ஆகும், என்ன எனக்கு ஒன்றுமே பயன் கொடுக்கவில்லைன்னு திருப்பி இன்னொரு ஜோசியர்கிட்ட கொண்டு ஜாதகம் காட்டுவார். இந்த ஜாதகம் பார்க்கறது முதல்ல நிறுத்துவது மிக மிக நல்லது. அடிக்கடி ஜாதகம் பார்க்கக்கூடாது. அதன் பிறகு அந்த ஜோசியர் என்ன சொல்லுவார், ஒரு 10,000 செலவாகும், நீங்கள் செலவு பார்க்காம இந்த பூஜை, ஒரு பூஜை சொல்கிறேன், இந்த பூஜையை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்வு கிடைத்து விடும், உங்களுக்கு இனிமேல் நல்ல காலம்தான் சொல்லுவார். நமக்கு மனசு குளிந்து போயிடும். இப்படி சொல்கிறாருன்னு நினச்சி நாங்கள் 10,000 பெரட்டி உடனே ஒரு பூஜை பண்ணுறது. பூஜை பண்ண பிறகும் ரொம்ப கஷ்டம், உடனே தீர்ந்துருமானா அதுவும் தீர்ந்துடாது. ஆக நம்ம மனசு போட்டு குழம்பு, என்ன அவர் சொன்னது செய்தோம் தீரல, இவர் சொல்கிறது செய்கிறோம், பூஜை எல்லாம் செய்தோம் ஒன்றும் தீரவே இல்லைன்னா அது தீர நேரம் தீரும். எப்போ தீர வேண்டியிருக்கோ அந்த நேரத்தில் தீர்ந்து விடும். ஆனால் ஒரு நல்ல பரிகாரம் என்னென்றால், இதையெல்லாம் நம்பிக்கொண்டு இருப்பதை விட நேர பகவான் காலடியில் போய் விழுந்துடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் சரணாகதி. அதாவது நீங்கள் போகிறீங்க, எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வணங்கலாம். பெருமாளை வணங்கலாம், முருகனை வணங்க, சிவனை வணங்க, அம்பாளை வணங்க, காளியை வணங்க, அது பிரச்சனை இல்லை, முருகனையும் வணங்க. ஆனால் நீங்கள் ஒரு தெய்வத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த தெய்வத்துக்கு காலடியில் போய் விழுந்துருங்க. என்னை பார்த்து கொள்ள வேண்டிய உன் பொறுப்பு, எனக்கு என் வாழ்க்கையை பற்றி எதுவும் தெரியாது என்று ஒரு முறை சரணாகதி செய்து விட்டால் போதும். ஆச்சாரியரிடத்தில் சரணாகதி பண்ணலாம் அப்படியும் ஒன்று இருக்கிறது. அது சில பேருக்கு எப்படியோ அது அவர்கள் வழக்கப்படி நீங்கள் போய் தெய்வத்தின் காலடியில் விழுந்துருங்க.
தன்னால் எல்லா பிரச்சனையும் தீரும். நாளடைவில் நாளாக நாளாக எல்லாம் தீர்ந்துடும். அதன் பிறகு நம்ம அவர்கிட்ட போய் எதுவும் கேட்கக்கூடாது. அதான் மிக முக்கியம். சரணாகதி பண்ணிட்டோம்னா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு எதுவும் கேட்கக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ, எந்த நேரம் என்ன தேவையோ அது அவர் கொடுத்துருவார். எனவே நேர பகவான் கால்டில் போய் விழுவதை விட எந்த பரிகாரம் இல்லை. சரணாகதி ஒன்று தான் எல்லா பிரச்சனையும் ஒரு சிறந்த பரிகாரம். இது எப்போதும் கை கொடுக்கும். நமக்கு வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் நாளடைவில் தீர்வது நமக்கே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்ப்போம், ஆமாம் சரணாகதி பண்ண நம்முடைய பிரச்சனை ஓரளவு சால்வ் ஆயிருக்கேன்னு நமக்கு தெரியும். அதனால் அது ஒரு பெஸ்ட்டு. அதனால் நீங்கள் பரிகாரம் செய்து கொண்டே இருக்கலாம். மங்களானி பவந்து.